பரிசுத்த அலங்காரம். கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் 29:2. உலகத்தில் அநேக அலங்காரங்கள் காணப்பட்டாலும் உனக்கு என் பரிசுத்தமே நித்திய அலங்காரம். உன் பரிசுத்தமான வாழ்க்கை அநேகருக்கு முன்பாக என் சமூகத்தை அலங்கரிக்கின்றது. உன் ஜெபங்களும் என் சமூகத்தில் சுகந்த வாசனையாகவும் நற்கந்தமாகவும் இருக்கின்றது. நீ எனக்காக பாராட்டின உன் அன்பின் கிரியைகளை நான் மறந்துவிடவில்லை. அவற்றை என் நினைவில் வைத்திருக்கின்றேன். சீக்கிரத்தில் ஏற்ற பலனை நான் உனக்கு தருவேன். அநேகர் பாவம் செய்யும்போது நீ எனக்காக வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தது நிமித்தம் உன்னை அவர்களுக்கு முன்பாக உயர்த்துவேன். நான் யெகோவா மெக்காதேஸ், பரிசுத்தமாக்குகின்ற தெய்வம் என்கின்ற என் நாமத்தை நீ அறிந்திருக்கின்றபடியால் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து போஷிப்பேன். எனக்காக நீ பரிசுத்த வைராகியம் பாராட்டின விஷயங்களை நான் நினைத்திருக்கின்றேன். இந்த உலக மனிதர்களின் பார்வைக்கு அவைகள் சாதாரணமானதாக தோன்றினாலும் எனக்கு அவைகள் விலையேற பெற்றவைகள். உன்னுடைய நடக்கை நிமித்தம் என் நாமம் புறஜாதிகளுக்குள் மகிமைப்படுகின்றது. என் மனமும் சந்தோஷப்படுகிறது. நீ என்னை பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ளும்போது என்னால் பரலோகத்தில் வீற்றிருக்க முடியாது. நான் உன் நடுவில் உலாவி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். உன்னை கிருபையினாலும் என் அளவற்ற வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் நிறைத்து பயன்படுத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்தத்தை என்னுடைய அலங்காரமாக மாற்றும். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உம்மை பிரியப்படுத்துகின்ற வாழ்க்கையை நான் வாழ எனக்கு இன்று கிருபை தாரும். ஆமேன்.